2ஜி வழக்கு விசாரணை முன்னாள் மத்திய அமைச்சர் ராசாவிடம் தில்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று குறுக்கு விசாரணை நடத்தப்பட்டது. தமிழகத்தில் இன்னும் 15 நாட்களில் 20,000 ஆசிரியர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கே.சி. வீரமணி அறிவிப்பு. சென்னையில் உள்ள அரசு அச்சகத்துக்கு ரூபாய் 21 கோடியில் புதிய நிரந்தர கட்டடம் கட்டப்படும். முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு. சசிகலா கணவர் நடராஜன் கைது செய்யப்படுவதும் விடுவிக்கப்படுவதும் ஒரு தொடர்கதை. திமுக தலைவர் கருணாநிதி கருத்து. வேட்டிக்கு தடை. திமுக, தேமுதிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் சட்டசபையில் கடும் கண்டனம். கிரிக்கெட் கிளப் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. வேட்டி அணிந்து வந்தோரை திருப்பி அனுப்பிய விவகாரம் தமிழக அரசு நடவடிக்கை குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் கருத்து. கேரளாவில் பணியாற்றிய தமிழாசிரியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம். கோவையில் கேரள பேருந்தை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 18 பேர் கைது. செம்மரக்கடத்தலில் கைது செய்யப்பட்ட மோகனாம்பாள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனு சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. தாய்லாந்தில் தவிக்கும் மகனை மீட்டுத்தர கோரிக்கை. கோவை ஆட்சியரிடம் பெற்றோர் மனு. சென்னை உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதியாக எஸ்.கே. கவுல் நியமனம். நியமன உத்தரவை குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி இன்று பிறப்பித்தார். பதவி நீக்கத்தை என் நேர்மைக்கு கிடைத்த பரிசாக கருதுகிறேன். புதுவை ஆளுநர் வீரேந்திர கட்டாரியா அறிவிப்பு. நாட்டில் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க இளஞ்சிறார் வயது வரம்பை 18லிருந்து 16ஆக குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் மேனகா காந்தி அறிவிப்பு. மதுரை காவல்துறை குற்றப்பிரிவு அலுவலகம் அருகே துப்பாக்கி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை. வெடிகுண்டு மிரட்டல் எதிரொலி. கோவை அனைத்து நீதிமன்றங்களுக்கும் பாதுகாப்பு அதிகரிப்பு. விருதுநகர் பகுதியில் தடை விதிக்கப்பட்ட புகையிலை பொருட்கள் பறிமுதல். விற்பனை செய்த கடை வியாபாரிகள் 7 பேர் கைது. ரயில் மற்றும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ராமகிருஷ்ணன் தலைமையில் மதுரையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
யூடியூப் பார்க்குற viewers, please subscribe Redpix.